Welcome to Vanaja Mani kitchen. இப்போ நான் அரிசி புட்டு செய்ய போகிறேன். இந்த மாவு வீட்லேயே தயாரித்த புட்டு மாவு. பச்சரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழுவி உலர்த்தி ஈர மாவு அரைச்சி அதை வேக வச்சு காய வச்சு சலித்து எடுத்து வச்ச வீட்டில் தயாரித்த புட்டு மாவு. இந்த மாவு வச்சு கொழுக்கட்டை செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம், புட்டு செய்யலாம். இந்த டம்ளரால் நாலு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். புட்டு செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. புட்டுக்கு தேவையான பொருட்கள்: ஐம்பது கிராம் கடலை பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு சர்க்கரை, ஒரு கப்பு தேங்காய் பூ, ஏலக்காய் தூள் சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவை உப்பு தண்ணி தெளித்து பெசரி வைக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு பச்சை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை பெசரணும். எல்லா மாவும் ஈரம் படுற மாதிரி பெசரணும். உப்பு தண்ணி பத்தலைன்னா வெறும் தண்ணி கூட ஊற்றி பெசரிக்கலாம். புட்டு மாவு பெசரி வச்சுட்டேன். எப்படி பதம்னா அப்படி பிடிச்சா பிடிக்க வரணும், அதான் பதம். அந்த ஈரம் இருந்தால் போதும். இப்போ இட்லி குண்டானில் துணியை போட்டு வச்சுருக்கேன். அதில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஈர துணி போட்டு வச்சுருக்கேன். மாவை போட்டு துணியால் மூடிக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேகணும். கட்டி இருந்தால் இது போல் கையாலே உடச்சி விட்டுடலாம். லேசாக பரத்தி விட்டு துணியை போட்டு மூடிடலாம். மேலே ஈர துணி இருந்தால் மேல் பக்கமும் வேகும். அதனால் இது போல் மூடி வச்சு மூடி போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேகணும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுது. வெந்துடுதா பார்க்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இதுதான் இதுக்கு பதம். வெந்துடுது, எடுத்துடலாம். ஏலக்காய் சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை கலந்துக்கலாம். தேங்காய் பூ ஒரு கப்பு, அதையும் கலந்துக்கலாம். கடலை பருப்பு ஐம்பது கிராம் வேக வச்சு வச்சது, அதையும் கலந்துக்கலாம். இப்போது தேவையான அளவு சர்க்கரை. ஸ்வீட்டு அதிகம் வேணும்னாலும் அதிகம் கலந்துக்கலாம், கம்மியாக வேணும்னாலும் குறைச்சி கலந்துக்கலாம். இந்த மாவுக்கு இந்த சர்க்கரை சரியாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கணும். சூடல்லே கலந்தால் தான் சர்க்கரை ந கரையும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.